இந்த பகுதி மக்கள் அனைவரும் நிதி அளித்த அவர்களுக்கு, பொதுமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் அனைத்து ஜனநாயக மகாசங்க சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நான் முடிச்சுக்கிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் விளக்க நிதியளிப்பு பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தோழர் அருமை தோழர் கே.பி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் KP Arumugam அவர்களே, முன்னாள் நகர்மன்ற தலைவர் தோழர் அருமை தோழர் மல்லிகா அவர்களே.
செங்கொடி இயக்கத்தோடு தன்னை பிணைத்துக் கொண்டிருக்கிற மூத்த தொழிற்சங்க தலைவர், இயல்பியலிலே முனைவர் பட்டம். இந்த தவெக இங்கே தங்க டிஒய்எஃப்ஐ தம்பி கூட விரிவாக பேசினார். அது என்ன கட்சின்னே தெரியல. நம்ம வீட்டு பிள்ளைகள் சில பேர் அப்படி எப்படி எட்டி பார்க்குதுங்க. புத்திமதி சொல்லணும். விஜய் வந்தால் பரவாயில்லங்க, போய் பார்க்கலாம். நம்ம ஒன்றும் தப்பாக பேசல. இன்னைக்கு கூட நயினார் நாகேந்திரன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், அப்படியெல்லாம் பேசக்கூடாது பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெண்களை. எங்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் உ வாசுகி அவர்கள் கூட நயினார் நாகேந்திரனுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. விஜயினுடைய அரசியலை பற்றி தான் பேசணுமே தவிர அவருடைய சொந்த வாழ்க்கையை பற்றி பேசுகிற பழக்கம் மார்க்சிஸ்டுகளுக்கு இல்லை. அப்படி யாராவது பேசினா கூட அதை கண்டிக்கக்கூடிய தார்மீக தைரியம் எங்களுக்கு உண்டு. முந்தா நாள் விஜய் வந்தா அந்த அவருக்கு போய் வெடி போடுங்க, விசில் ஊதுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. அவர் பிரச்சாரம் பண்ண போற வாகனம் அந்த வேனு முதல்ல வருதுங்க முத நாள். எனக்கு என்னமோ அதை பார்த்தா எமன் எரும மாடு மாதிரியே தெரியுது. அந்த வாகனத்துக்கு வெடி போட்டு விசில் ஊதுறாங்க. முத நாளே வாகனம் வந்துருச்சு. அடுத்த நாள் இவர் வர்றார், வந்து சொல்றாரு, எல்லாரும் ஏற்கனவே ஆரம்பிச்ச கட்சியில தலைவரா இருக்காங்க, என்ன மாதிரி தனியா கட்சி ஆரம்பிச்சு 1% ஓட்டு வாங்குற தில்லு உங்களுக்கு இருக்கா? இப்ப அவரே முடிவு பண்ணிட்டார், 1%க்கு மேல இந்த கட்சி தேராதுன்னு. சொல்றதுதான் சொல்ற, ஜெயிக்கணும்னு சொல்லலாம்ல. 1% ஓட்டு வாங்குற இந்த தில்லு எந்த கட்சிக்காவது இருக்கா? எனக்கு தெரிஞ்சுங்க, கட்சிக்கே கால் சீட் கொடுக்கிற ஒரே தலைவர் அவர் தான். அப்புறம் கடைசியா கோட்டையை பிடிக்கிறேன் கோட்டையை பிடிக்கிறேன்னு எந்த கோட்டையை பிடிக்கிறேன்னு பார்த்தா கடைசியா அந்த இத்து போன செங்கோட்டையை பிடிச்சிருக்காங்க. செங்கோட்டையனை அவர் இங்க போனாரு, அங்க போனாரு, அங்க போனாரு, அங்க போனாரு. அவ்வளவு பெரிய சீனியர். ஒரு காலத்துல ஜெயலலிதாவினுடைய சுற்றுப்பயணத்தையே வழிநடத்திய செங்கோட்டையன் இப்ப புஸ்லி ஆனந்துக்கு பின்னால நின்றுகிட்டு இருக்கார். அவர் சொல்றாரு, நான் வாழ்க்கையில என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சுக்கிட்டு இருந்தேன், விஜய் தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்தாரு. இது ஒரு நாடக கம்பெனி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு படத்துல தாங்க பஞ்சு டைலாக் பேசுவாரு. ஒரு தடவை நான் முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். ஏன் தம்பி நீயே கேட்காத பேச்ச நாங்க ஏன் தம்பி கேட்கணும்? ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அவர் பேச்ச அவரே கேட்க மாட்டாராம். இப்படி பஞ்சு டைலாக்கா எழுதிக்கிட்டு வந்து ஆவேசமா பேசுறதெல்லாம் அரசியல். ஆனா என்னைக்கு அந்த கட்சி என்பது தேர்தலில் நிற்கிறது, எல்லாருக்கும் ஒரு திரை நடிகர் இருக்கக்கூடாது, தாராளமா இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க விக்கிரவாண்டி பொதுக்கூட்டத்தில்? திமுக எங்களுடைய அரசியல் எதிரி, பாஜக எங்களுடைய சித்தாந்த எதிரின்னு சொன்னீங்களா இல்லையா? நேற்றைக்கு சேலத்தில் நடந்த கூட்டத்தில் கூட திமுகவை பார்த்து ஸ்டாலின் சார், ஸ்டாலின் சார், ஒரு கூட்டத்தில் அங்கிள் அப்படின்னாரு. எல்லாரும் திட்டின உடனே ஸ்டாலின் சார், முதல்வர் சார் அப்படிங்கிறீங்களே, சார் சாருங்கிறீங்களே, ஏன் இந்த பிஜேபி கொண்டு வந்த எஸ்ஐ யாரை பத்தி ஒரு வார்த்தை பேசலாம்ல? ஒன்றிய பட்ஜெட்ல இந்தியாவுக்கு எதிராக இவ்வளவு வஞ்சகத்தை மோடி செய்கிறாரே, ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம்ல? ஏன் எழுதி கொடுத்தவர் எழுதி தரலையா? அரசியல் எதிரி மட்டும்தான் முக்கியமா? உங்களுடைய சித்தாந்த எதிரி முக்கியம் இல்லையா என்கிற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது.